பிரித்தானியாவில் எழுச்சிபூர்வமாக நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு மே பதினெட்டு பதினாறாம் வருட நிறைவு கூறல் பிரித்தானியாவில் மிக எழுச்சிபூர்வமாக நடைபெற்றது. இந்நிலையில் பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினரான உமா குமரன் தெரிவிக்கையில், முள்ளிவாய்க்காலில் துன்புறுத்தப்பட்ட அனைவருக்குமான நாட்கள் தொடர்ந்தும் நீதிக்காக, அமைதிக்காக, பொறுப்புக்கூறலுக்காக போராடுவோம் என தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், மே பதினெட்டு என்பது எங்கள் அனைவருக்குமாக ஆறாத காயங்கள், நீதிக்கான கதறல் ஆகியவற்றின் வலிமிகுந்த நினைவுபடுத்தல். தமிழ் பாரம்பரியத்தையுடைய பிரித்தானியாவின் ஒரேயொரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் பிரித்தானிய சமூகத்திற்கான எனது பங்களிப்பு குறித்த பெருமிதத்தை மாத்திரம் நான் சுமக்கவில்லை. உண்மைக்காக, பொறுப்பு கூறலிற்காக, மனித உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டிய பொறுப்பையும் நான் சுமக்கின்றேன். முள்ளிவாய்க்காலில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீதி என்ற விடயம் தமிழர் விவகாரம் இல்லை, மனிதாபிமான விவகாரம். நாங்கள் உயிர் பிழைத்தவர்களின் குரலிற்காக தொடர்ந்து ஆதரவை வழங்க வேண்டும். அவர்களின் குரல்கள் மௌனமாக்கப்படாததை உறுதி செய்ய வேண்டும். இலங்கை நிரந்தர அமைதி, சமாதானம், நல்லிணத்திற்காக நாங்கள் தொடர்ந்தும் பாடுபட வேண்டும் என்றார்.